நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். நான் ஒரு CA மாணவி, பெங்களூரில் படிக்கிறேன். சமீபத்தில் என் சொந்த ஊருக்கு சென்றபோது என் மாமாவின் உடல்நிலை மோசமாவதை அறிந்து வேதனைப்பட்டேன். நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சினை மற்றும் தீராத அஜீரண பிரச்சினை இவற்றால் அவர் போராடிக் கொண்டிருந்தார். மேலும் அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தாலும் ஒரு நிரந்தர அசௌகரியத்தில் இருந்தார். இது எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்தியது. திரும்பிய பிறகு நான் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக வழிகாட்டுதலை பெற்று ஒரு சத்சங்கத்தில் பங்கெடுத்து என் மாமா குணமடைவதற்கு பிரார்த்தனை செய்தேன். ஸ்ரீ Amma Bhagavan அவர்களது வழிகாட்டுதலால் என்னை ஆசீர்வதித்து ஜெய் போலோ பிரார்த்தனை செய்ய அறிவுறுத்தினார்கள். முழு நம்பிக்கையுடன் ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய் என்று 1000 முறை எனது எல்லா பக்தியையும் பொழிந்து ஜபித்தேன். மறுநாள் என் தாயார் மகிழ்ச்சியான செய்தியுடன் என்னை அழைத்து என் மாமாவின் நாள்பட்ட அஜீரணம் குறிப்பிடத்தக்கவாறு குறைந்துள்ளது என்று கூறினார். நாங்கள் இதை இவ்வளவு விரைவாக எதிர்பார்க்கவில்லை. அப்போது முதல் அவர் ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக பாதுகாப்பால் தொடர்ந்து குணமடைந்து வருகிறார். 21 நாட்கள் ஸ்ரீ அம்மா பகவானின் அற்புதமான குணப்படுத்தும் சக்தியின் மேல் ஆதாரப்பட்டு தொடர்ந்து என் மாமா ஆரோக்கிய தீர்த்தம் பெறுவதற்கு நாங்கள் உறுதி செய்து கொண்டோம். ஸ்ரீ அம்மா பகவானிடம் அவர்களது கருணைமிக்க தலையீட்டிற்காகவும் எங்கள் குடும்பத்திற்கு நம்பிக்கையையும் குணப்படுத்துதலும் அளித்ததற்காகவும் நான் நன்றியுடன் உள்ளேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ Amma Bhagavan கி ஜெய். ஜெய் போலோ டாக்டர் Amma Bhagavan கி ஜெய்.